என்னாச்சு? எதையோ பறி கொடுத்த மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
எங்க பறி கொடுத்துருவனோன்னு பயந்துட்டு உக்காந்துட்டு இருக்கேம்மா.
என்னடி சொல்ற?
உன் மாப்பிள்ள முதல் நாள் வேலைக்கு போறாருன்னு கோயிலுக்கு போய் நீ சொன்னேன்னு அந்த விளக்கு இந்த விளக்குன்னு ஏத்துன. ஆனா அதுக்கெல்லாம் பலனே கிடைக்காத மாதிரி அந்த ரெண்டு பொம்பளைங்களும் வந்து சாப்பு விட்டுட்டு போயிட்டாங்களேம்மா. அதுக்கேத்த மாதிரி போன மச்சான் திரும்பி வந்தா பூ மனத்தோடன்னு டியூட்டில ஜாயின் பண்ணாமலே உன் மாப்பிள்ள வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரேம்மா. பவி தேவ் கல்யாணம் நடக்க போற இந்த நேரத்துல தேவ் வீட்ல வேலை பார்த்த தனங்கிற ஒரு லேடி இறந்து போயிட்டாங்க. இங்க பவிக்கும் என் மாமனாருக்கும் முகத்துல ஈ ஆடல. மாதவியால அந்த வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு பவித்ரா ஓப்பனாவே சொல்ல மாட்டேங்கிறாமா. ஆனா இவங்க கல்யாணம் நடக்க விடாம பண்றதுக்கு மாதவி ஏதோ குட்டைய குழப்புறான்னு மட்டும் நல்லா தெரியுது. அந்த வீட்டுக்கு பவித்ரா கல்யாணம் ஆகி போயிடுவா. அதுக்கப்புறம் பவியால என் வீடே சொர்க்க பூமியா மாறிடும்னு நான் ஆசைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த மாதவி என் ஆசையில மண்ணள்ளி போட்டுருவா போல இருக்குமா. பவி கல்யாணத்துல ஏதாவது சிக்கல் வந்து நின்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுமா. எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருமா.
அடச்சி சுபா, நீ ஏண்டி எப்பவுமே பாதகமாவே நினைச்சுக்கிட்டு இருக்க? நல்லதாவே நினைய. அப்படியே பவிக்கும் தேவுக்கும் விடிஞ்சா கல்யாணம், இன்னைக்கு சாயங்காலம் நிச்சயதார்த்தம். கொஞ்ச நேரத்துல கோலாகலமா ரிசப்ஷன் நடக்க போகுது. விடிஞ்சா கெட்டி மேளம் ஒலிக்க தேவு தம்பி பவித்ரா கழுத்துல தாலி கட்ட போறாரு. கல்யாணம் சுபமா நடந்து முடியுது. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றாங்க. தேவும் பவியும் ஹனிமூனுக்கு ஹாங்காங் போறாங்க. அந்த நேரம் பார்த்து நாம தேவ் வீட்டுக்கு போய் தேவோட பாட்டிக்கு ஐஸ் வச்சு அந்த வீட்டுல எவ்வளவு சுருட்ட முடியுமோ அவ்வளவும் சுருட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சுபமா நல்லபடியாவே நினைய.
ஏண்டி ஏன் அப்படி பாக்குற?
ஆனா அந்த மாதவி முண்ட கண்ணி அவள கொட்ட கொட்ட முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாளே, அவ விட்டுருவாளா?
ஆமாண்டி, ஒன்னு சொல்லட்டுமா?
என்ன?
நான் அவங்க வீடு பூந்து பேசாம அவளுக்கு விஷத்தை வச்சுட்டு வந்துட்டுமா? கழுத போய் சேரட்டும்.
அவ போய் சேர்ந்துருவா, ஆனா நீயும் போக வேண்டியிருக்கும்.
எங்க?
ஜெயிலுக்கு. ஏதாவது உருப்படியா ஐடியா குடுக்கறியாமா?
இரு, கொஞ்சம் யோசிச்சு சொல்றேனே. நமக்கு பவியும் தேவும் தான் முக்கியம். அவங்க நல்லா இருந்தாதான் அவங்களாண்டி நாம பழைக்க முடியும். அவங்க சேரக்கூடாதுன்னு நினைக்கிற மாதவிக்கு நாம எப்படியாவது வேட்டு வைக்கணும்டி. நாம எப்பவும் பவிக்கும் தேவுக்கும் சப்போர்ட்டாவே இருக்கணும். என்ன ஏண்டி, எதுக்கும் தேவ் வீட்டுக்கு போய் ஒரு நோட்டம் விட்டுட்டு வரவா?
எதுக்குமா? நீ அங்க போனா உனக்கு கை அரிக்கும். நீ எதையாவது செய்ய போய் அங்க மாட்டி உள்ளதும் போச்சுடா லொல்லக்கண்ணான்னு உட்கார வேண்டிதான். அம்மா, அந்த மாதவியை என்ன பண்ண முடியும்னு வேற ரூபத்துல யோசிமா.
வேற என்னத்தை யோசிக்கிறது? பேசாம இவகிட்ட சொல்லாம கொல்லாம தேவ் வீட்டுக்கு போய் நோட்டம் விட்டுட்டு வர வேண்டியதுதான்.
ஹாய் கேர்லின்,
ஹாய்.
நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
நீங்க சொன்ன விஷயத்த
ஒரே ஒரு நிமிஷம் இரு. என் பின்னாடி வா.
ஓகே.
இப்ப சொல்லு.
பவித்ரா மேடம் லெட்டர்ஸ் எல்லாம் சரியா படிச்சு பார்க்காம வெரிஃபைட்னு சைன் பண்ணிட்டாங்க.
ம்
செக் அமௌண்ட்லாம் தப்பு தப்பா போட்டு விஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இன்வாய்ஸ் காப்பி வேற அனுப்பாம ஒரே குளறுபடி தான். தேவ் சார் செம்மையா டென்ஷன் ஆயிட்டாரு. கிடைச்சது சான்ஸ்னு நீங்க சொன்ன மாதிரி பவித்ரா மேடத்தை நல்லா போட்டு கொடுத்துட்டேன்.
ம்
நேத்து மட்டும் அவங்க இருந்திருந்தா அப்பவே கூப்பிட்டு நல்லா ரைடு விட்டுருப்பாரு. தப்பிச்சிட்டாங்க தெரியுமா?
எஸ்
எப்படியும் உங்களுக்கு இன்னைக்கு அர்ச்சனை இருக்கும்.
கேரோலின், பவித்ரா திட்டு வாங்குறது முக்கியம் இல்ல. அவ என்ன டார்ச்சர் பண்ற மாதிரி அத தேவ் புரிஞ்சுக்கிற மாதிரி ப்ளே பண்ணணும்.
ம், உங்களை பத்தியும் கேட்டாரு. மாதவி மேடம் வேலையில அப்படி இப்படின்னு உங்களை பத்தி உயர்வா சொல்லி வச்சிருக்கேன். பவித்ரா மேடம் தான் அவங்கள ஏதாவது குத்தம் சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்றாங்கன்னு நல்லா போட்டு கொடுத்துட்டேன். சாரும் நான் சொன்னதை நம்பிட்டாரு.
அப்படியா? சரி, இன்னைக்கு ஒரு காரியம் பண்ணணும்.
ம்,
பவித்ரா என்னை கண்டபடி திட்டணும், அத தேவ் பார்க்கணும். இது ஆடிட்டருக்கு போக வேண்டிய ஃபைல்.
சரி மேடம்.
தப்பு தப்பா நான் ரெடி பண்ணிருக்கேன். பவித்ரா கிட்ட கொண்டு போய் இத கொடு. இத பார்த்துட்டு சின்ன தப்புனா கூட அந்த அம்மா பொங்கி எழுவாங்க.
ம்,
என்னை கூப்பிட்டு கண்டபடி திட்டுவாங்க.
ஓகே
அத தேவ் பார்க்கணும். ஏற்கனவே பவித்ராவுக்கு எதிரா தேவ் மனச நான் கலைச்சு விட்டுருக்கேன். பவித்ரா என்ன திட்டுறத தேவ் பார்த்து நிச்சயமா அவள வெறுக்கிற அளவுக்கு போயிடுவாரு.
ஓகே மேடம், இப்பவே நான் இந்த ஃபைலை பவித்ரா மேடம் கிட்ட கொடுத்துட்றேன்.
ம் ம் பவித்ரா, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. நீ அந்த ஃபைல பார்க்கணும், அத பார்த்து நீ என்ன திட்டணும், அத தேவ் பார்க்கணும். அதாண்டி என் திட்டமே.
நான் போய் கொடுத்துட்றேன்.
ம்.
Excuse me ma'am.
Yeah, come in.
Madam, இது ஆடிட்டருக்கு போக வேண்டிய file madam.
சொல்லுங்க.
Madhavi madam ready பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணி சைன் பண்ணிட்டீங்கன்னா இதை ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடலாம் மேடம்.
சரி, வச்சுட்டு போங்க, நான் சைன் பண்றேன்.
இல்லை, இமீடியட்டாக அனுப்பணும் மேம்.
வச்சுட்டு போங்க, இமீடியட்டா பாக்குறேன்.
என்னாச்சு? பவித்ரா பார்த்தாளா?
தெரியல, ஃபைலை வச்சுட்டு போக சொல்லிட்டாங்க.
சரி விடு.
தப்பும் தவறுமா ரெடி பண்ணி எனக்கு அனுப்பிச்சா நான் மாதவி கூப்பிட்டு திட்டணும். அவ தேவ் கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணுவா. இதானே உன் திட்டம்? இனிமே உன்னோட டிராமாலாம் என்கிட்ட பலிக்காது. இப்ப என் வேலையை நான் காட்டுறேன் பாரு.
ஹாய் பவி, உட்காரு. பவி, உன்னை ஜேஎம்டி ஆக்கிறதுக்கான பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஏய், என்ன அவ அந்த ஃபைல் எடுத்துட்டு தேவ் ரூமுக்கு போறா?
ம்,
என்ன கூப்பிட்டு திட்டுவான்னு பார்த்தா தேவ் கிட்ட என்ன போட்டு கொடுக்க போறாளா?
தெரியலையே, கொஞ்சம் இருங்க, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ச்சே.
கம்பெனி ஷேர்ஸ் பாதி உன் பேருக்கு மாத்துறதுக்கான டாக்குமெண்ட்ஸும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இருக்கேன். போர்ட் மீட்டிங் கூட்டி எல்லார் முன்னாடியும் சைன் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. பவி, நேத்து என்னாச்சு உனக்கு? லெட்டர்ஸ் எல்லாம் தப்பு தப்பா டைப் பண்ணிருந்தாங்க, நீ கவனிக்கவே இல்லையா? செக் லீஃப்ல கூட.
தேவ், சாரி, நான் வந்ததுமே கேர்லின் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னா. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நேத்து தனு இறந்துட்டு நியூஸ் கேட்டதும் நான் பயங்கர அப்செட் ஆயிட்டேன். ரொம்ப நல்ல லேடி அவங்க, பாவம் அவங்களுக்கு இப்படி ஒரு முடிவு வந்துருச்சு. அந்த டிஸ்டர்பன்ஸ்ல எல்லாத்தையும் சரியா வெரிஃபை பண்ணாம சைன் பண்ணி உங்க டேபிளுக்கு அனுப்ப சொல்லிட்டு போயிட்டேன். எதுக்கும் மாதவி ஒரு வாட்டி செக் பண்ண சொல்லிருக்கலாம். தேவ், இது போல ஒரு தப்பு இனிமே நடக்காம நான் பாத்துக்கிறேன். அப்புறம் என்ன ஜேஎம்டி ஆக்க போறதா சொன்னீங்க.
ஆமா.
அப்போ என்னோட ஜிஎம் போஸ்டுக்கு வேற யாரையாவது அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும்ல? நீங்க ஏன் மாதவிக்கு அந்த வேலையை கொடுக்க கூடாது?
அப்படியா சொல்ற?
கண்டிப்பா. மாதவி வேலையில எவ்வளவு தேறிட்டாங்க தெரியுமா?
ஓ,
Very talented.
ம்,
இங்க பாருங்க, ஆடிட்டருக்கு போக வேண்டிய ஃபைல எவ்வளவு பர்ஃபெக்டா ரெடி பண்ணிருக்காங்க தெரியுமா? சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, ஆனா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, நான் சரி பண்ணிக்கிறேன்.
அதனால அவளை நம்பி ஜிஎம் போஸ்ட அவளுக்கே கொடுக்கலாம். என்ன இருந்தாலும் மாதவி உங்க வீட்டு பொண்ணு, நான் உங்க வீட்டுல வாழ போறவ. எங்களுக்குள்ள போட்டி, பொறாம, ஈகோ இதெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல. அவளுக்கு ஒரு சின்ன வருத்தம், ஏமாற்றம் எதுவும் என்னால வந்துடக்கூடாது. அப்பதான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால மாதவிக்கு நீங்க ஜிஎம் போஸ்டிங் கொடுக்கணும் தேவ். இது இது என்னோட சின்ன ரிக்வெஸ்ட், செய்வீங்களா?
ஏய், நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா அவளுக்கே அந்த போஸ்ட கொடுக்கறேன்.
<laughs> Thanks. Okay, அப்புறம் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஓகே.
சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நிறைய இருக்கு. நீயே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டேன்னா உனக்கே அது என்னன்னு புரியும். நீயே அதை சரி பண்ணிடலாம். ம். அப்புறம் உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும். இப்போ இல்ல, எப்போ எங்கன்னு நான் உன்கிட்ட சொல்றேன். ம், ஓகேவா? <laughs>
பவிய சந்தேகப்பட்டா நீ சந்தேகப்படுறது தப்புன்னு நிரூபிச்சுட்டு போறா. மாதவிய சந்தேகப்பட்டா மாமான்னு சொல்லி மனச உருக வைக்கிறா. ஆனா மாத்தி மாத்தி ரெண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்கு. ஒன்னும் புரியலையே.
ம், என்கிட்டயே வா. இப்ப என்ன பண்றேன்னு நான் பாக்குறேன்.
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு போறாங்க?
தேவ்கிட்ட என்னை பத்தி ஒன்னும் போட்டு கொடுக்கல போல இருக்கு. உள்ள தேவ்கிட்ட என்ன பேசினானே தெரியலையே. என்கிட்ட தனியா வர பேசணுமா? என்ன பேச போறானே தெரியல.
சார், இந்த கேஸ் எல்லாம் நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும்.
ஆ ஓகே.
சார், ஏசி வரார் சார்.
ஆ
Sir.
Ah Ah
sir. Good morning sir. Sir, good morning sir.
ah Ah
Good morning sir.
Sir.
Sir உட்காருங்க சார்.
ah ஆ மிஸ்டர் பாண்டியன், அருந்ததி கொலை கேஸ்ல நம்ம தேடிட்டு இருக்கிற விமல்ன்ற அக்யூஸ்ட் சேலத்துல தலைமறைவா இருக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு.
ஓ
அக்யூஸ்ட் விமல் தலைமறைவா இருக்கிறதா சந்தேகப்படுற இடங்கள், அவனுக்கு உதவுற ஆட்கள், அவன் கூட தொடர்புல இருக்கிற செல்போன் நம்பர்ஸ்னு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃபேக்ஸ் பண்ண சொல்றேன்.
சரிங்க சார்.
நீங்க உடனே சேலத்துக்கு கிளம்பி போங்க.
அங்க அசிஸ்டன்ட் கமிஷனர் தங்கராஜும் அவரோட டீமும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்குவாங்க.
சரிங்க சார்.
அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்க இங்க வரணும்.
Yes sir.
It's my order.
Oh yes sir.
Any doubts?
No sir. Sir, நான் ஃபைலை படிச்சுட்டு ஏதாவது டவுட்டுன்னா உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன் சார்.
ஓகே.
Yes sir.
எப்பவும் என் கூட தொடர்புலயே இருங்க.
சரிங்க சார்.
ஓகே,
சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார்.
சொல்லுங்க.
எனக்கு இங்கே சில வேலைகள் இருக்குது, எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் கிளம்பலாங்களா சார்?
அதுக்குள்ள அக்யூஸ்ட் வேற ஸ்டேட்டுக்கோ வேற கண்ட்ரிக்கோ தப்பிச்சு போயிடுவான், பரவாயில்லையா?
Sorry sir.
இப்பவே இந்த நிமிஷமே நீங்க கிளம்பி போயிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு திரும்பி வரணும். Okay?
சரிங்க sir. Yes sir.
Anyway, all the best.
Thank you sir. Sir.
Okay ம் ஓகே.
sir. வீட்டில் அம்மாவும் இந்திராவும் இல்லை. குழந்தைய யார் பார்த்துக்குவாங்க? பவித்ரா கிட்டையும் உதவி கேட்க முடியாது. பத்மினி இருந்திருந்தா அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நம்பி போகலாம். இப்போது நிஷாவை யார்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதுன்னு தெரியலையே.
அக்கா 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 அக்கா
சத்தம் கேக்குது, ஆளை காணோம்.
அக்கா
அக்கா நான் தான்க்கா.
ஐயோ, என்னையா?
உங்களதான், கொஞ்சம் வாங்க.
என்னம்மா
அக்கா, அந்த மாதவி அம்மா எங்க இருக்காங்க?
அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, இப்ப எதுக்கு கேக்குற?
அக்கா, அவங்க நீங்க அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துறதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அவங்க பொண்ணு மாதவி ஒரு கொலை பாதக செயலை செய்ய போறாக்கா. அதை நான் போய் தடுக்கணும். ப்ளீஸ்க்கா, கதவு திறந்து விடுங்கக்கா. நான் இங்க இருந்து தப்பிச்சு போயிடுறேன்க்கா.
ஐயோ, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சா குளவிக்கெல்லாம் என் தலையில தூக்கி போட்டு கொன்னுடுவாங்கம்மா. அது பொல்லாத பொம்பளம்மா. உன்னை அடைச்சு வச்சிருக்கிற விஷயத்த யார் மூலமாவது வெளியே தெரிஞ்சா கூட நான் தான் சொன்னேன்னு சொல்லி என்ன கொன்னுடுவேன்னு மிரட்டி வச்சிருக்காங்கம்மா. அதனால நான் பயந்து வெளியில கூட யார்கிட்டயும் பேசுறது இல்லம்மா. தப்பி தவறி உளறி தொலைச்சிட்டேன்னா பேசுற சத்தம் கேட்டா அந்த அம்மா வந்துருவாங்கம்மா. நான் போறேம்மா.
அக்காக்கா, அக்காக்கா ப்ளீஸ்க்கா. அக்காக்கா, அக்காக்கா ப்ளீஸ்க்கா, நீங்க என்ன வெளியில கூட விட வேண்டாம்.
என்னம்மா? அம்மா,
அந்த அம்மா போனை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுங்கக்கா. ஒரே ஒரு ஃபோன் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்றேன்க்கா. அக்காக்கா ப்ளீஸ்க்கா, இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கக்கா. அக்காக்கா, என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்கக்கா. ப்ளீஸ்க்கா, தயவு செஞ்சு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. அக்காக்கா ப்ளீஸ்க்கா. அக்காக்கா ப்ளீஸ், தயவு செஞ்சு இதை செய்யுங்க ப்ளீஸ்க்கா.
என்னம்மா நீ இப்படி சொல்ற?
அக்கா ப்ளீஸ்க்கா.
அட என்னம்மா நீ, அந்த அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா என்ன சட்னி அரைச்சிருவாங்கம்மா. உன்னை வேற பாக்குறதுக்கும் பாவமா இருக்கு, என்ன பண்றது?
அக்காக்கா போன்.
சரி இருமா நீ, நான் போய் பாக்குறேன்.